Example 9.23, calculate limit x tends to infinity x cube plus 2x plus 3 by 5x square plus 1 அப்படின்னு நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. அப்போ கொடுத்துருக்கிற இந்த லிமிட்ஸ் ஆஃப் இன்ஃபினிட்டியில் நம்ம பார்க்கும்போது இன் ஜென்ரலாக எப்படி வரும்? The limit x tends to plus or minus to infinity of a rational expressions can to be found to be the first dividing the numerator and denominator by the highest power of the x appearance in the denominator, then calculating the limits as x tends to infinity, the both the numerator and denominator அப்படின்ட்டு நம்மளுக்கு ஒரு ரூல்ஸ் ஒன்று இருக்குது. அதைப்படி பார்க்கும்போது லிமிட் எக்ஸ் டெண்ட்ஸ் டு இன்ஃபினிட்டினா கொடுத்துருக்கிறது x cube plus 2x plus 3 by 5x square plus 1 அப்படின்னு நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. அப்போ டினாமினேட்டரில் எது ஹையஸ்ட் வேல்யூன்னு பார்த்தா இங்கே எக்ஸ் கியூப் இருக்குது, இது நியூமரேட்டர், நம்ம இதை எடுக்கக்கூடாது. டினாமினேட்டரில் என்ன ஹையஸ்ட் இருக்குன்னு பார்த்தா எக்ஸ் ஸ்கொயர். இந்த எக்ஸ் ஸ்கொயர் எடுத்து மேலே இருக்கிற நியூமரேட்டராலையும் கீழே இருக்கிற டினாமினேட்டராலையும் நம்ம என்ன செய்கிறோம்? டிவைட் பண்ணுறோம். So numerator and denominator divided by the x square, அதுதானே இதில் ஹையஸ்ட் டினாமினேட்டரில். அப்போ limit x tends to infinity x cube plus 2x plus 3 by இங்கே டினாமினேட்டரில் என்ன இருக்குது? எக்ஸ் ஸ்கொயர், அதை தான் நம்ம இங்கே டிவைட் பண்ணுறோம். அதேமாரியே டினாமினேட்டர்லேயும் நம்ம என்ன செய்கிறோம்? 5x square plus 1 அதை அப்படியே போட்டுட்டு அதே எக்ஸ் ஸ்கொயரால் நம்ம டிவைட் பண்ணுறோம். அதை எப்படி எடுக்கிறோம்? X cube by x square அப்படின்னு ஸ்ப்ளிட் பண்ணிக்கிறோம். Plus 2x plus x square plus 3 by x square அப்படின்னு நம்ம போட்டுறோம். அதேமாரி இங்கே போகும்போது டினாமினேட்டரில் எப்படி போடுறோம்? 5x square by x square plus 1 by x square அப்படின்ட்டு நம்ம எல்லாத்தையும் ஸ்ப்ளிட் பண்ணி அழகாக இப்படி போட்டுக்கிறோம். புரியுது இல்லைங்களா? இப்போ நம்ம என்ன பண்ணுறோம்? சிம்பிளிஃபை பண்ணுறோம். இங்கே எக்ஸ் ஸ்கொயர், இங்கே எக்ஸ் கியூப் கேன்சல் பண்ணால் ஒரு எக்ஸ் இருக்கும் இல்லைங்களா? இங்கே எக்ஸுக்கு இங்கே எக்ஸ் ஸ்கொயர் போயிடுச்சுன்னா ஒரு எக்ஸ் இருக்கும். இங்கே 3 by x square as it is அப்படியே தான் இருக்கும். இங்கே பார்க்கும்போது டினாமினேட்டரில் எக்ஸ் ஸ்கொயரும் எக்ஸ் ஸ்கொயரும் கேன்சல் பண்ணுற 5 மட்டும் இருக்கும். ப்ளஸ் இங்கே 1 பை எக்ஸ் ஸ்கொயர் மட்டும் இருக்கும். ஃபைனலாக நம்மளுக்கு என்ன வருது? Limits x tends to infinity x, இங்கே பேலன்ஸ் எக்ஸ் தானே இருக்குங்களா? ப்ளஸ்ஸுக்கு ப்ளஸ்ஸை போட்டுக்கிறோமா? 2 இங்கே வெறும் எக்ஸ் ஒண்டி தான் இருக்குது, அந்த எக்ஸை போட்டுக்கிறோம் டினாமினேட்டரில். Plus plus 3 plus x square. இங்கே பார்க்கும்போது எக்ஸ் ஸ்கொயர் எக்ஸ் ஸ்கொயரும் கேன்சல் ஆனதுனால மீதி என்ன இருக்குது? 5 ஒண்டி தான் இருக்குது. அந்த 5 மட்டும் போட்டுக்கிறோம். ப்ளஸ்ஸுக்கு ப்ளஸ் போட்டுக்கிறோம். 1 by x square whatever the remaining அது இருக்கோ அப்படி போட்டுடுறோம். இப்போ நம்மளை பொறுத்த வரைக்கும் இந்த எக்ஸ் டெண்ட்ஸ் டு இன்ஃபினிட்டி அப்படின்ற ரூல்ஸ் கொடுத்து இதை தான் நம்ம இங்கே அப்ளை பண்ணணும். அப்போது எக்ஸ் வர இடத்துலலாம் நம்ம என்ன செய்யணும்? இந்த இன்ஃபினிட்டி வேல்யூ இங்கேயும் இங்கே இங்கே இந்த மூணு இடத்துலையும் இன்ஃபினிட்டியை போடுறோம். அதேமாரி கீழேயும் இந்த இடத்துல எக்ஸ் வர இடத்துல இன்ஃபினிட்டியை போடுறோம். அப்போ எக்ஸுக்கு பதில் இன்ஃபினிட்டி போட்டால் இங்கே இன்ஃபினிட்டி ப்ளஸ்ஸுக்கு plus 2 by infinity plus 3 by x என்னது இன்ஃபினிட்டி ஸ்கொயர் வரும். அப்போ 5 ப்ளஸ் இங்கே 1 பை எக்ஸ் ஸ்கொயருக்கு பதில் 1 பை இன்ஃபினிட்டி ஸ்கொயர் அப்படின்னு நம்ம போடுறோம். அப்போ நம்ம எல்லாமே இன்ஃபினிட்டின்னு சொல்லும்போது இன்ஃபினிட்டினாலே 0 தான்.
What ever த நம்ம திங் என்ன இருக்கோ, இன்ஃபினிட்டியில் டூவில் டிவைட் ஆனால் இன்ஃபினிட்டி ஆனாலும் அதுவும் ஜீரோ தான். இங்கேயும் அதே தான், ஜீரோ தான் வரும். அப்போ ஃபைவ் இங்கே இருக்குது, ப்ளஸ் ஒன் பை இன்ஃபினிட்டி ஸ்கொயராக இருந்தாலும் அதுவும் ஜீரோ தான். அப்போ மேலே இருக்கிற நம்ம டினாமினேட்டர் எல்லாமே பார்க்கும்போது நியூமரேட்டரில் எல்லாமே என்ன வருது? ஜீரோ வருது. டினாமினேட்டரில் மட்டும் 5 ப்ளஸ் 0 5 வருது. 0 பை 5 எப்பயுமே என்னவா வரும் நம்மளுக்கு? இன்ஃபினிட்டி தான். அதை தான் இங்கே இன்ஃபினிட்டின்னு மென்ஷன் பண்ணியிருக்கோம் இல்லைங்களா? இதை நம்ம எழுதும்போது எப்படி எழுதிக்கிறோம்? இங்கே பொறுத்த வரைக்கும் limit x tends to infinity equal to infinity. அப்போ limit x tends to infinity x cube plus 2x plus 3 by 5x square plus 1. அதுக்கு என்ன ஆன்சர் வருது நம்மளுக்கு? இன்ஃபினிட்டி தான் வருது the limit. அப்போ நம்மளுக்கு என்னதான் the limit does not exist. இன்ஃபினிட்டினா it does not exist நம்ம நோட் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் ஒரு சின்ன ஒரு நோட் ஒன்று ஞாபகம் வச்சுக்கணும். Note that the degree of the numerator is higher than the denominator. பாருங்கள், இங்கே ஹையராக தானே இருக்குது, அப்போவே இது இன்ஃபினிட்டியாக வரும் அப்படின்றது புரியுது. அதை நம்ம எக்ஸ்ப்ளனேஷன் பண்ணி காமிச்சிருக்கோம், அவ்வளோதான். புரியலன்னா ஒரு தடவைக்கு வீடியோவை 2-3 வாட்டி போட்டு புரிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணதுக்கப்புறம் போட்டு பாருங்கள், எக்ஸாமில் உங்களுக்கு ஃபுல் மார்க் கிடைக்கும்.